இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கே புதூரில் இருக்குது. புதூர்லேருந்து கரெக்டாக ஒரு எண்ணூறு மீட்ரு தூரத்தில் வரும் இந்த வீடு. மாடி வீடு தான், ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம் வந்துடும். பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வரும். வாடகை வந்து ஆறாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து முப்பதாயிரரூவா வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.